திரு natana kasinathan அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் துறைக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும், தமிழக வரலாற்றுக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும், தமிழ் ஆராய்ச்சிக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும் அப்படிது ரொம்ப முக்கியமானது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படையில் மட்டுமே அந்த வரலாற்றுகளை சொல்லக்கூடியது தான் ஒரு நல்ல அறிஞருக்கு அழகு. இவர் natana kasinathan அவர்களை பற்றி சொல்லும்போது, குறிப்பாக சொல்லும்போது இவருக்கு வந்து வட்டெழுத்து வல்லவர் அப்படிங்கிற ஒரு பேச்சு உண்டு. காசிநாதனா இல்லை, இவர் பேர் வந்து காசுநாதனா அப்படிம்பாங்க. என்னத்துக்குன்னா இந்த நாணயங்களை பற்றி இவர் எழுதக்கூடிய ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப தலைச்சிறந்த ஒரு ஆராய்ச்சி நூலாக இருக்கிறதுனால இவர் எழுதின புத்தகங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் சேர்த்து கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காரு. 1 to 1 voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநகரத்தில் ஆரம்பித்து குக்கிராமங்கள் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண சினிமா நடிகரையும் தொலைக்காட்சி நட்சத்திரங்களையும் கேட்டால் எல்லாருமே சொல்லிட்டு வருவாங்க. அதே போல் தமிழுக்காக தொண்டாற்றியவர்கள், வரலாற்று பேரறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள்லாம் பற்றி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் யாருன்னே நம்ம மக்களுக்கு பல பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் கல்லூரியில் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட பாதி பேரை தெரியாது. இதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அரசியலை விட்டு சற்று விலகி குறைந்தபட்சம் ஒரு 10 மணி நேரம் வேறு பொழுதுபோக்கு செலவு பண்ணால் கூட ஒரு 2 மணி நேரம் நம்முடைய அறிவை வளர்த்துக்காக செலவு பண்ணோம்ல, அந்த வகையில் ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். தமிழகத்தில் பல்வேறு வரலாற்று பேரறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழக ஆய்வாளர்கள் பல பேர் இருந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய மயிலை சீனி வேங்கடசாமி அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் பார்த்திங்கன்னா தமிழ் ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பல்கலைக்கழகங்களை கொண்டாடுற அளவுக்கு தமிழுக்கும் வரலாற்றுக்கும் ஆன்மீகத்துக்கும் பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய ஆராய்ச்சி சேவைகளை புரிந்திருக்கிறார். அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் கும்பகோணம் பக்கத்தில் பானாதுறை அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் அவரும் வந்து ஒரு வாத்தியாராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் வரலாறு, பிற்கால சோழர்கள் வரலாறு, அதே போல் எடுத்து பாண்டியர்கள் வரலாறு பல்வேறு ஆய்வுகளை செஞ்சதுனால அண்ணாமலை பல்கலைக்கழகமே அவரை வந்து பணிக்கு பயன்படுத்திக்கிட்ட காலங்கள்லாம் உண்டு. இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா தொல்லியல் துறையில் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் கிடையாது. இவர்கள் சாதாரணமாக தமிழின் மீதும் வரலாற்றின் மீதும் கல்வெட்டுகள் மீதும் செப்பேடுகள் மீதும் இந்த வரலாற்றின் மீதும் தெரிஞ்சு கொண்ட இந்த ஆர்வத்தை பயன்படுத்தி அந்த துறைக்கு மிகப்பெரிய பங்களிப்பை தந்துவிட்டு போனார்கள். அதே போல் தமிழக தொல்லியல் துறையில் ஒரு முக்கியமான பங்காற்றினவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகசாமி சத்தியமூர்த்தி போன்றவர்களுக்கு இன்னும் ஒரு மரியாதை உண்டு. அந்த வரிசையில் திரு natana kasinathan அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் துறைக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும், தமிழக வரலாற்றுக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும், தமிழ் ஆராய்ச்சிக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கும் அப்படிது ரொம்ப முக்கியமானது. இவர்கள்லாம் இப்படி இருக்கும்போது நடன காசிநாதனை மட்டும் ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு சிறப்புக்குரிய natana kasinathan வந்து கடந்த திங்கட்கிழமை அன்று காலமாக்கியிருக்கிறார். இந்த நேரத்தில் அவரை பற்றி நினைவு கொள்வதற்காக பல விஷயங்களை நாம் பேச வேண்டியதாக இருக்குது. தமிழக அரசியலாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், தமிழ் ஆராய்ச்சியாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டுமே, இதை பற்றிலாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, காய்தல் உவத்தல் இல்லாமல், அதாவது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படையில் மட்டுமே அந்த வரலாற்றுகளை சொல்லக்கூடியது தான் ஒரு நல்ல அறிஞருக்கு அழகு. நம்மளை மாதிரி பத்திரிகையாளர் கூட பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய செய்திகளை வச்சு தான் நம்ம பேசணுமே தவிர நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளையும் தனிப்பட்ட எண்ணங்களையும் அது மேலே திணிக்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல தமிழறிஞராக, ஒரு ஆராய்ச்சியாளராக, ஒரு வரலாற்று பேரறிஞராக, தொல்லியல் துறை ஆய்வாளராக இருந்து பல்வேறு பங்களிப்புகளை தமிழக மக்களுக்கும் தொல்லியல் துறைக்கும் தந்துவிட்டு போனதில் பெரிய பங்கு வந்து திரு natana kasinathan ஐயா அவர்களுக்கு உண்டு. natana kasinathan அவர்களை பார்த்தீங்கன்னா 1940ஆம் ஆண்டு, அதாவது முன்னாடி காலத்தில் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம், தற்போதைய கடலூர் மாவட்டம் neyvely பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொப்புளிக்குப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்து, அதுக்கப்புறம் chidhambaram த்தில் கல்வி பயின்று அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அவருடைய கல்லூரி கல்வியும் நடந்திருக்கு. அதன் பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தில் அவருடைய முதுகலை படிப்பு, அதெல்லாம் முதுநிலை படிப்புகள்லாம் படித்து முடிச்சுட்டு அவர் தொல்லியல் துறையில் கல்வெட்டு ஆய்வாளராக சாதாரண பணியில் சேர்ந்து பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா ஓய்வு பெறுற காலத்தில் தொல்லியல் துறை இயக்குநராக அவர் ஓய்வு பெற்றிருக்கார். தமிழக வரலாற்றில் பல்வேறு ஆய்வறிஞர்கள்லாம் சில கருத்துக்களை எழுதும்போது பார்த்திங்கன்னா அந்த காய்தல் ஊத்தல் இல்லாமல் எழுதணும்னு சொல்கிறோம்ல, தன்னோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புல எங்கேயாவது ஒரு இடத்துல திணிச்சிட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் வரலாறு அப்படின்னு வரும்போது கல்வெட்டுகள் என்ன சொல்லுது, செப்பேடுகள் என்ன சொல்லுது, இதையும் தாண்டி இலக்கியங்கள் என்ன சொல்லுது. அப்போ வரலாற்று அறிவு வேணும், தொல்லியல் நாலேஜ் வேணும், அதை தாண்டி தமிழ் ஞானமும் வேண்டும்ல. இது மூணும் ஒருங்கே இருந்ததுனால தான் அவரால் வந்து பல்வேறு விஷயங்களை சொல்ல முடிஞ்சிருக்கு. என்ன சொல்லப்போனால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பாளையக்காரர்கள் வரலாறு, தமிழகத்திலே தவறாக எழுதப்பட்ட பல வரலாறுகளை திருச்சி மாற்றி ஒரிஜினல் சான்றுகளுக்கு அப்புறம் டீகோடிஃபைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் natana kasinathan அவர்களை பற்றி சொல்லும்போது, குறிப்பாக சொல்லும்போது இவருக்கு வந்து வட்டெழுத்து வல்லவர் அப்படிங்கிற ஒரு பேச்சு உண்டு. இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் அந்த காலத்தில் கல்வெட்டுக்களில் பதிக்கும்போது மற்ற தாக்கங்கள்லாம் வரும்போது அப்போ கிபி 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 13, 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அப்போ இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு எழுத்துக்கள், அந்த செப்பேடு எழுத்துக்கள் எல்லாமே வட்டெழுத்துக்கள்ங்கிற வடிவத்தில் தான் இருந்தது. இந்த வட்டெழுத்துக்களை தெளிவாக படித்து, ஏற்கனவே சிலர் படித்து தவறான சொன்ன விஷயங்களையும் திருத்தி இதுக்கு என்ன உண்மையான பொருள் அப்படிங்கிறத வந்து பலவிதமான ஆதாரங்களோட இவர் நிரூபிச்சிருக்காரு. அதை இவரை பற்றி பேசும்போது இவர் காலத்தில் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது தமிழில் ஒரு நல்ல பங்காற்றியிருக்காரு. தமிழ் ஆராய்ச்சியில், கல்வெட்டு ஆராய்ச்சியில் நிறைய பங்காற்றிருக்காரு. சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்களை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் எடுத்திருக்காரு.
குறிப்பாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா 1984வது வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 84வது வருஷம் வந்து ராஜராஜனோட 1000வது பிறந்தநாள் விழா, தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜனுடைய 1000வது பிறந்தநாள் விழா வந்து எம்ஜிஆர், இந்திரா காந்தி போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டு அந்த விழாவை நடத்தும் போது அதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று முக்கியமாக அப்போது தொல்லியல் துறை இயக்குநராக இருந்தவர் வந்து இந்த நடன காசிநாதன்கிறது ரொம்ப முக்கியமானது. பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடத்திட்டங்கள் வகுக்கும்போது அதில் வந்து முக்கியமாக ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துங்களில் இருந்து அந்த வரலாற்று விஷயங்கள்லாம் ரொம்ப நிறைய பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ வட்டெழுத்து வல்லுநர், கல்வெட்டு ஆய்வாளர், இவர் என்ன சொல்லுவாங்களா, இவர் காசிநாதனா இல்லை இவர் பேர் வந்து காசுநாதனா அப்படிம்பாங்க. என்னத்துக்குன்னா இந்த நாணயங்களை பற்றி இவர் எழுதக்கூடிய ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப தலைச்சிறந்த ஒரு ஆராய்ச்சி நூலாக இருக்கிறதுனால தமிழக காசு இயல் தானே. அப்போ காசிநாதன் காசு இயலை பற்றி எழுதுறதுனால இவருக்கு வந்து காசிநாதனா காசுநாதனா, அதாவது அவருடைய அந்த நாணயவியல் பற்றிய ஆர்வை பாராட்டி அவரை வந்து அப்படிலாம் சொல்லப்பட்ட இடங்கள்லாம் அவர் இருந்திருக்காரு. பூம்புகார் அகழாய்வு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, பூம்புகார் கடல் ஆய்வுகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக பங்கு வகிச்சிருக்காரு. அப்புறம் இந்த தஞ்சாவூருடைய அரண்மனை, தரங்கம்பாடி கோட்டை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அதோட பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டிய பொறுப்புலலாம் இருந்து நல்ல சேவையாற்றியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் பல வரலாறுகள், தவறான எழுதப்பட்ட பல வரலாறுகள்லாம் திருத்தி எழுதியிருக்காரு. உதாரணமாக சொல்லும்போது பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அந்த சேந்தமங்கலத்தில் kadavarayan அப்படிங்கிற ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கான். இந்த kadavarayan மன்னனை பற்றி ஏற்கனவே எஸ்ஆர் பாலசுப்ரமணியன் அப்படிங்கிற ஒரு நல்ல குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அதில் உள்ளார நுழைஞ்சு அதுக்கப்புறம் கூடுதல் ஆதாரங்கள்லாம் எடுத்து இந்த kadavarayan எவ்வளோ பெரிய மாவீரனுங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி பார்த்திங்கன்னா தமிழக வரலாற்றில் பல இடங்கள் கல்வெட்டுகள் மட்டுமல்ல, நாணயங்கள் மட்டுமல்ல, செப்பேடுகள் மட்டுமல்ல, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ் ஞானமும் இருக்கிறனால எல்லாத்தோடையும் ஒப்பிட்டு ஒரு அற்புதமான தமிழக தொல்லியல் துறை வரலாறை பற்றி பேசும்போது இவர் இல்லாமல் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய ஓய்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1998ஆம் ஆண்டே அவர் வந்து பணியிலேருந்து ரிட்டையர்ட் ஆன பிறகும் கூட அவர் சும்மா இல்லை, பல்வேறு பங்களிப்புகளை வந்து அந்த துறைக்கு அவரால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்து தான் இருந்திருக்காரு. தமிழக தொன்மையியல் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதை வந்து அது மூலியமாக தொடர்ந்து சேவை பண்ணிகிட்ருக்காரு. மற்றவர்கள் வந்து ஆராய்ச்சிக்காரங்க, மற்ற தொல்லியல் துறை ஆய்வாளர்களுக்கும் அதை வழிநடத்துகிறவர்களுக்கும் அங்கே ஈடுபட்டவர்களுக்கும் இவர் போய் உரிய எந்த அளவுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ, பங்களிப்பு கொடுக்க முடியுமோ அதை ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்காரு. நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. இந்த கல் எழுத்து இயல் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசோட விருதே கிடைச்சிருக்கு. இவரை வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று பேரறிஞர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க.
அது இப்போ உவேசாவோட விருது வாங்கியிருக்காரு. இப்படி தொடர்ந்து பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காரு. இவர் எழுதின புத்தகங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் சேர்த்து கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இது அத்தனையும் அவர் வந்து எவ்வளோ ஆய்வு நூல்களை வந்து கையில் எடுத்து ஆதாரங்களை வச்சு அதுக்கப்புறம் இவர் ஆராய்ச்சியோடு தானே சேர்த்து எழுத வேண்டியதாக இருக்கும். இப்படியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவருடைய ஆய்வு நூல்கள், ஆய்வுகளுக்காக பயன்படுத்தப்பட்ட பழைய நூல்கள், இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 புத்தகங்கள். இந்த நூல்களை எல்லாம் மற்றவர்களுக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு போய் ரோஜா முத்தையா அந்த நூலகத்துக்கு வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதர்கள் வாழும் போதும், அதாவது நம்ம நடிகர்களை பற்றி பேசுகிறோம், திரையில் தோன்றவர்களை பற்றி பேசுகிறோமே தவிர தரையில் வந்து மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்கிறவர்கள், தமிழனோட வரலாற்றை வந்து மற்றவர்கள் அறிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொல்லியல் துறையிலேருந்து நம்ம கற்பிக்க வேண்டிய பாடங்கள், நம்மளுடைய உண்மையான வரலாறு என்ன, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லியிருக்காரு. தமிழக மக்கள் வந்து நடிகர்கள் மீதும் சினிமாக்கள் மீதும் இந்த தேவையற்ற விஷயங்கள் மீதும் காட்டப்படக்கூடிய ஆர்வங்களையும் கடந்து தமிழகம் வந்து நம்மளுடைய வரலாறை நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வரலாற்று பெருமை என்ன, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வரலாற்று ரீதியாக, ஆய்வு ரீதியாக, கல்வெட்டுக்கள் மூலமாக, செப்பேடுகள் மூலமாக, தமிழ் இலக்கியங்கள் மூலமாக எல்லாத்தையும் தொகுத்து மக்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துட்டு போயிருக்கிறத கடந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் இருக்குல்ல, அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து ஒரு ஏணிப்படி மாதிரி அமைஞ்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நடன காசிநாதோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. கிட்டத்தட்ட ஒரு 85 வயது வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அவர் படித்து முடிச்சுட்டு எப்போ பணியில் சேர்ந்திருக்காரோ கிட்டத்தட்ட அவர் வந்து மறைவுக்கு வரைக்கும், அவர் வந்து வாழ்ந்த கடைசி நாள் வரைக்கும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொல்லியல் துறைக்கும் வரலாற்று துறைக்கும் எல்லாவற்றுக்குமே முக்கிய பங்காற்றி மறைந்திருக்கிறார். நிறைய ஆன்லைனில் அவருடைய புத்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃப்ரீயாகவே டவுன்லோடு பண்ணி வைக்கலாம். அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தமிழக வரலாற்றை நம்ம இன்னொரு தடவை நல்லா சீர்தூக்கி பார்க்குறதுக்கு நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் உள்ளவரை, தமிழ் ஆராய்ச்சி உள்ளவரை, தமிழர்கள் உள்ளவரை அவர்களுடைய மனதில் வந்து நீங்காமல் நடனம் புரிபவராக திரு நடன காசிநாதன் இருப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த நேரத்துக்கு நம்ம சொல்ல முடியும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.